ஊருக்குள்ள வந்து சேட்டை செய்யற வனவிலங்குகளை கூண்டுக்குள்ள அடைச்சு பார்த்திருப்போம். ஆனா இங்க வனத்துறையினரையே கூண்டுக்குள்ள அடைச்சிருக்காங்க. யார் இப்படி பண்ணாங்க, என்ன நடந்தது, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். சமீப காலமாவே வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிகரிச்சுட்டு வருது. அதுவும் காட்டுக்குள்ள இல்ல, வீட்டுக்கு அருகில இருக்க பகுதியில தான் வனவிலங்குகள்லாம் அதிகமா நடமாடிட்டு வருது. புலி, கரடி, சிறுத்தை, காட்டு யானை போன்ற விலங்குகள் எல்லாம் ஊருக்குள்ள அதிகமா நடமாடுது. அது சும்மா சுத்தி திரியாம ஊருக்குள்ள இருக்க குழந்தைகளை தூக்கிட்டு போறது, ஊருக்குள்ள வளர்க்குற ஆடு, மாடு, கோழிகளை வேட்டையாடி சாப்பிடுறது போன்ற செயலெல்லாம் ஈடுபட்டுட்டு வருது. இதெல்லாம் தெரிஞ்ச வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி அந்த விலங்குகளை பிடிச்சி கூண்டுக்குள்ள அடைப்பாங்க. இதுதான் வழக்கமா நடக்கும். ஆனா இப்ப ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து 10 வனத்துறையினரை கூண்டுக்குள்ள அடைச்ச சம்பவம் நடந்திருக்கு. கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் புலிகள் காப்பகத்துக்கு அருகில இருக்க குண்டலப்பேட்டை அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல ஒரு புலியோடைய நடமாட்டம் இருக்கிறத ஊர் பொதுமக்கள் பார்த்திருக்காங்க. அவங்க வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா வனத்துறையினர் இதை பெருசா கண்டுக்காம இருந்திருக்காங்க. ஒரு நாள் இந்த புலி அந்த ஊர்ல வளர்க்குற கால்நடைகள் எல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டு இருக்கு. இதனால கோபமடைஞ்ச ஊர் மக்கள் எல்லாம் வனத்துறையினரை சீக்கிரமா அந்த புலிய பிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனா வனத்துறையினர் பெருசா கண்டுக்காம அந்த புலிய புடிச்சா அடைக்கிறதுக்காக ஒரு கூண்டை மட்டும் ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில விவசாய நிலத்துல இந்த புலி நடமாடிட்டு இருக்கு. இதை பார்த்த கிராம மக்கள் உடனே ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸை வர சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க ஆடி அசைஞ்சு பொறுமையா அந்த புலி போனதுக்கு அப்புறமா வந்திருக்காங்க. இதனால கோபம் அடைஞ்ச அந்த கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸை அந்த கூண்டுக்குள்ளேயே அடைச்சு பூட்டி வச்சுட்டாங்க. இது பத்தி தகவல் தெரிஞ்ச ஏசிஎஃப் ஆபீசர் அந்த ஊருக்கு வந்து கிராம மக்கள் கிட்ட பேசி அவங்கள வெளியே விட சொல்லியிருக்காங்க. ஆனா கிராம மக்கள் எல்லாம் இவங்க கிட்ட நாங்க நிறைய முறை சொல்லிட்டோம், இவங்க அந்த புலிய பிடிச்ச மாதிரி தெரியல, சும்மா பிடிக்கிறேன்னு கதை தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு கோவப்பட்டு பேசியிருக்காங்க. அவங்களும் அந்த கிராம மக்கள் கிட்ட சமாதானமா பேசி அந்த வனத்துறையினர்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த புலியை பிடிச்சாதான் இதுக்கு மேல நீங்க வீட்டுக்கே போக முடியும் அப்படின்னு அந்த ஏசிஎஃப் ஆபீசர் அவங்க கிட்ட உத்தரவிட்டு இருக்காரு. இப்படி தன்னுடைய வேலையை சரியா செய்யாத ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸை இந்த கிராம மக்கள் கூண்டுக்குள்ள அடைச்ச இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.